அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் தூத்துக்குடி நாசரேத்து டயசிஸில் நடந்த அட்டூழியங்களை குறித்து திருச்சபை மக்களுக்கும் போதகர்களுக்கும் விளக்கத்திற்காக இதை நான் இது பண்ணுகிறேன். அதாவது ரெவரண்ட் காலேப் மேன்சிங் என்கின்ற ஒரு குருவானவரை 14ஆம் தேதி 3ஆம் மாதம், அதாவது இந்த மாதம் 14ஆம் தேதி யார் நம்முடைய ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவுடைய அனுமதியோடு அவர்களுடைய உத்தரவும் அப்புறம் பேராயர் செல்லையா அவருடைய இணைந்து உத்தரவிட்டு இவர்களை தாளமுத்து நகர் ஆலயத்திற்கு டிரான்ஸ்ஃபர் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த இரு பெரும் தலைவர்கள், அதாவது பேராயர் மற்றும் ஜஸ்டிஸ் ஜோதிமணி, இவர்கள் இருவருடைய ஆணைக்கிணங்க, அந்த ஆணையை நான் பக்கத்தில் வைக்கிறேன், இணங்க இவர் போய் யார் குருவானவர் காலேப் மேன்சிங் போய் ஆராதனை நடத்துவதற்கு செல்லும் பொழுது இங்கு ஏற்கனவே இந்த தாளமுத்து நகரில் யார் அங்கே உள்ள டிசி, அதாவது நாமினேட்டட் டிசி, திருச்சபை மக்கள்லாம் சேர்ந்து ஒருவர் தூக்கி நாமினேட் பண்ணி வைத்தார்கள். இன்றைக்கு அவரால் தான் அந்த திருச்சபைக்கும் திருமணத்துக்கும் கேடு வந்து கொண்டிருக்கிறது. என்னை குறித்து அவதூறாய் போட்டு இதுவரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, 2 முறை சிஎஸ்ஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்பொழுது எஸ்பிட்ட கொடுத்து எஸ்பி அது ப்ராசஸில் ஏடிஎஸ்பிட்ட போய் ஏஎஸ்பி விசாரணையில் அது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது தகாத வார்த்தைகளை போடுவது, கெட்ட வார்த்தைகளை போடுவது, இருக்கும்போது உயிரோடு இருக்கும்பொழுது இறந்ததாக போடுவது, இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான, ஒரு கீழ்த்தரமான, ஒரு மட்டமான ஒரு செம்பு தூக்கியாக, அதாவது கிப்சன் பிரேமுக்கு செம்பு தூக்கியாக இருந்து திருமணத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. சீக்கிரத்தை நீதிபதி ஐயா அவர்கள் இவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். செல்லையா பிஷப் அவர்களும் இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவருடைய மனைவிக்கு கிப்சன் வேலை வாங்கி கொடுத்திருக்கிறார் டயசிஸில் அரசு சம்பளத்தில் வேலை. ஆகையினால் இவர் செம்பு தூக்கி கொண்டு, அதாவது எல்லையை மீறி வரம்பை மீறி என்னென்னலாமோ வாட்ஸ்அப்பில் செய்தியை பரப்பி கொண்டிருக்கார். தக்க தண்டனை சீக்கிரத்தில் வரும். இந்த காலேப் மேன்சிங் இவர் தேவனுடைய ஊழியக்காரர். இவரை இரண்டு தலைவர்களும் இணைந்து உத்தரவிட்டு இங்கு போய் பொறுப்பெடுக்க சொல்லியிருக்கிறார். இவர் ஒரு சில ஆட்களை வைத்துக்கொண்டு அராஜகம் பண்ணி அவரை பிரசங்கம் பண்ணக்கூடாது, ஆலயத்துக்குள் வரக்கூடாது என்று ஒரு என்ன சொல்ல ஒரு மிரட்டல் தொடியோடு செய்ய போய் காவல்துறை உள்ளே வந்திருக்கிறது. பாருங்க, இந்த சைடில் நான் காட்டி கொண்டிருக்கேன். காவல்துறை உள்ளே வந்து இந்த போதகரும் போய் காவல்துறைக்கு என்னது இந்த காவல் நிலையத்திற்கு சென்று ஒரு அவல நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதாவது அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான் என்று வேத வசனம் போதிக்கிறது. அதாவது எத்தனை முறை வார்னிங் கொடுத்தாலும் இந்த ஆபிரகாம் திருந்துவதற்கு வழி இல்லை. ஆகவே சீக்கிரத்திலே தேவன் அவருடைய விளக்கு தண்டை அணைக்கப் போகிறார். இதுதான் நடக்கப் போகிறது. அதாவது ஒருத்தர் வந்து வேலை கொடுத்துருக்கிறான் மனைவிக்குக்காக, அவருக்கு தலைகீழ நின்று ஆடக்கூடாது. திருச்சபையில் எல்லாரும் ஒருக்கு ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு அணியில் இருக்கிறீங்க, ஓகே, ஆனால் அதற்காக திருச்சபையில் வேற்றுமைகளை உண்டு பண்ணக்கூடாது. தாளமுத்து நகரிலிருந்து அநேகர் வயதானவர்களாக என்னோடு கூட பேசி கண்ணீர் விடுக்கிறார்கள். இந்த ஆபிரகாமால கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரை பெற்ற பெற்றோர்கள் இவரை கண்டிக்கார்களா, இல்லை இவரை மனைவிதான் கண்டிக்குதா, ஒன்றும் புரியவில்லை, தெரியவில்லை. ஆனாலும் தேவன் விட மாட்டார். அதாவது ஒரு ஆலயத்துக்குள்ள வந்து உங்க அட்டுழியத்தை நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயமா தேவன் கோபமுள்ள எரிச்சலுள்ள தேவனாக இருந்து உங்களை தண்டியாமல் விடார். ஆலயத்துக்கு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய உறவினர், நெருங்கிய உறவினர், பேர் சொல்ல விரும்பவில்லை, அவங்க ஆலயத்தில் போய் குருவானவரை வெளியே தள்ளி பூட்டி சாவி எடுத்தாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? அவங்க குடும்பத்தை தேவன் பூட்டினார். நெருங்கிய உறவினர், யார் என்று சொல்லவில்லை, இதை சம்பந்தப்பட்டவர் புரியும். குருவானவரை வெளியே இழுத்து செருப்பால் அடித்து ஆலயத்தை பூட்டி சாவி எடுத்தாங்க. தேவன் அவருடைய குடும்பத்தை பூட்டினார். இன்றைக்கும் அந்த குடும்பம் நிர்மூலமாக இருக்கிறது. பல கோடி சொத்துக்கள் இருந்தும் அதை அனுபவிக்க திராணியற்று அத்தனை பிள்ளைகளும் இன்றைக்கு ரோட்டில் நிற்கிறார்கள். இதற்கு காரணம் அவர் பெற்றோர் செய்த பாவம். ஆகவே ஊழியக்காரங்க தவறு செய்தால் நிச்சயமாக தேவன் அவர்களை தண்டிப்பார், அதை சும்மா விட மாட்டார். ஆனால் ஒரு மனிதன் தட்டி கேட்க விட மாட்டார். அதே போல யார் அந்த யார் அவர் பேர் என்ன, ஹென்றி. ஹென்றி என்ன பண்றாரு, அந்த பேட்ரிக் சர்ச் குருவானவரை, ஏ அவன் இவன் அந்த பையன் இந்த பையன் பொட்ட பையன், சை, ஒரு மரியாதை இல்லாமல் சட்டையை பிடிச்சி இழுக்க அடிக்க, இதெல்லாம் தேவன் நிச்சயமா தண்டனை கொடுப்பார். அதாவது நீங்க ரவுடிசத்தை வெளியே வைத்துக் கொள்ளுங்க. திருச்சபையில அவர் மீது 1000 தப்பு இருக்கலாம், ஆனாலும் தேவன் அவருக்கு நியாயம் தீர்ப்பார். அதற்காக நீங்கள் ஒரு ஊழியக்காரர் மீது கை வைக்க ஆண்டவர் அனுமதி கொடுக்கவில்லை. நிச்சயமாக தண்டனை வரும், நிச்சயமாக தண்டனை வரும். ஐயர் அம்மாட்டெல்லாம் நான் பேசினேன், அவங்கெல்லாம் வருத்தப்படுகிறார்கள். பெத்த பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும், அவ்வளோ பெரிய வாலிப பிள்ளைகள் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? வாயில வந்தபடி பச்சை பச்சையா கெட்ட வார்த்தை பேசி இப்படி ஒரு அவலட்சணமான ஒரு வேலையை இந்த அரசியலுக்காக யார் SDK ராஜனுக்காக இவர் செய்கிறார், அவன் பிரின்ஸுக்காக செய்கிறார். இப்படி ஒரு ரவுடிசத்தை வைத்துக்கொண்டு இரண்டு அணிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை முறியடிப்பது தான் தேவ ஆவியானவர் கிருபையாய் நம்முடைய திருமணத்துக்கு இறங்கி தான் ஆன்மீக அணியை கொண்டு வந்திருக்கிறார். இந்த அராஜகங்கள், இந்த அடிபிடி தன்மைகள், நீதிமன்றத்துக்கு போகிறது, காவல் நிலையத்திற்கு செல்கிற இந்த பழக்கத்தை முற்றிலுமாய் ஒழிக்க வேண்டும். அதனால தான் குருவானவர்கள் எல்லாரும் நீங்க ஒரு அணியில நீங்க இணைந்து நில்லுங்க என்று நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டு அயோக்கியர்களும் உங்களை கொத்தடிமையாக்கி, உங்களை நிர்மூலமாக்கி, உங்களை ஒன்றுமில்லாமலாக்கி, உங்களை அவமானப்படுத்தி நிந்தையாக்கி, உங்களை காவல் நிலையத்துக்கு செல்லவும் நீதிமன்றத்துக்கு செல்லவும் உங்களை கொண்டு சென்றுகிறார்கள். ஆகையினால எல்லாரும் ஒன்றுபடுங்க. இனி ஒரு மாற்றம் வந்தே ஆக வேண்டும். 24 திருமணத்திலையும் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார், அது செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட அராஜக பேரர்களை இனம் கண்டு நாம் திருச்சபை மக்கள் புறக்கணிங்க, திருச்சபை மக்கள் புறக்கணிங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, தேவன் தண்டியாமல் விடவே மாட்டார். நிச்சயமாக தண்டியாமல் விட மாட்டார். நம்ம அதாவது மனுஷன் அன்று கேட்பான், கடவுள் நின்று கேட்பான். நான் தென்னிந்திய திருச்சபை நம்ம திருநெல்வேலி டயசிஸ் அலுவலகத்துக்கு அவர் பர்னபாஸ் சொல்லி தான் நான் உள்ளே போய் காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்கு தான் நான் சென்றேன். அப்பொழுது அங்கு ஒரு அட்வொகேட் ஜான் என்று சொல்லி என் மீது சரமாரி அடித்த நான் அனைவர் சரியா அவன் தான் இனிஷியேட் பண்ணுது. இன்றைக்கு கரெக்டாக ஜூன் மாதம் 26ஆம் தேதி போன வருஷம், இந்த வருஷம் ஜூன் மாதம் 23ஆம் தேதி நீதிமன்ற வளாகத்தில் வைத்து அவர்களுடைய நீதி, அதாவது வழக்கறிஞர்களுக்குள்ள ஏதோ சண்டைகள், தேர்தல், பார் கவுன்சில் தேர்தல், அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து இவரை சரமாரியை அடித்து எஃப்ஐஆர். அப்புறம் எனக்கு அங்கிருந்து ஒரு இந்து சகோதரர், அவர் வழக்கறிஞர், அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஐயா மனிதன் அன்று கேட்பான், கடவுள் நின்று கேட்பார். சரியாக ஒரு வருடத்திற்குள்ளாக உங்கள் மீது ஒரு முறை அவன் சென்னியிலே அறைந்தான், ஆனால் பல பேர் வந்து வந்து அடித்து அவனை கிண்டலும் எக்காலம் பண்ணி ஒரு பயங்கரமாக மரத்தில் கட்டி வைத்தார் என்று சொல்றார். நான் பார்க்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை தேவன் கொடுத்தார். அநேக எஃப்ஐஆர்கள். ஆகையினால நாம் கர்த்தருக்கு எதை செய்கிறோமோ அதை தான் நாம் திரும்ப ஆண்டவர் தருவார். கர்த்தருடைய ஊழியக்காரர் மீது கை வைத்தால் நிச்சயமாக அதுக்குரிய பிரதிபலனை அடையாமல் ஒருவனும் போவதில்லை. ஒருவேளை அந்த ஊழியக்காரர் தவறு செய்ததால் தேவன் நிச்சயமாக அவரை தண்டிப்பார். அதற்காக ஒரு மனிதன், ஒரு அபிஷேகம் பெற்ற தேவன் மனுஷன் மீது கை வைக்க தேவன் விட மாட்டார், ஒருபோதும் விட மாட்டார், ஒருபோதும் விட மாட்டார். நிச்சயமாக சொல்கிறேன். இந்த எம்பி ஞானதிரவியம், டிஎஸ் ஜெய்சிங் இவர்களெல்லாம் இணைந்துதான் இந்த திருவிளையாடலை செய்தது. அந்த அடித்தவனை பக்கத்தில் வைத்துக்கொண்டு ஒரு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார். யாரு? டிஎஸ் ஜெய்சிங். அப்போ அவரோடு அணியில் உள்ளவர்கள். இன்றைக்கும் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் சென்றிருக்கிறது. இவர்கள் என்னதான் போராடினாலும் தேவன் நீதிபரர். ஒரு நீதிமான் மீது, ஒரு ஊழியக்காரன் மீது, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஊழியக்காரன் மீது கை வைக்கும் பொழுது தேவன் எரிச்சல் உள்ளவராய் எழும்பார். இது என் வாழ்க்கையில நிறைய பார்த்திருக்கேன். கிட்டத்தட்ட 280 பேர் என்னை சும்மா கோவப்பட்டு பேசினதுக்கு இறந்து போயிருக்காங்க. ஏன்னா ஆண்டவருக்காக உண்மையா இருக்கிறவங்களை கர்த்தர் கைவிடவே மாட்டார். கைவிட்டது போல் ஒரு சூழ்நிலை வரும். இன்னைக்கு திருமண்டலம் அடைக்கப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த திருமண்டலம் திறக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் திருமண்டல அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு கர்த்தர் என்னை உள்ளே கொண்டு போய் சென்று பலிக்கடாவாக என்னை ஒப்புக் கொடுத்தார். அதன் நிமித்தம் திருநெல்வேலி திருமண்டலத்துக்கு ஒரு மீட்பு, ரட்சிப்பு, விடுதலை வந்திருக்கிறது. ஆகையினால அராஜகத்தை கை நீட்டி பேசுவதை, அடிப்பது, கெட்ட வார்த்தை சொல்லி ஊழியக்காரர்களை பேசுவது, அது உங்களுக்கு இன்றைக்கு ஒன்றுமே செயல்படாத போல தெரியலாம். கர்த்தர் நிச்சயமாக நீதியை விசாரிப்பார். அவர் மீது, அவர்களுடைய ஊழியக்காரர் மீது கை வைத்த ஒருவரும் ஒரு காலமும் உருப்பட்ட சரித்திரம் கிடையாது. எங்க குடும்பத்தில் நடந்ததுதான் நான் உறவினர் என்று சொன்னேன். நாங்கள் கண்கூட கண்டிருக்கிறோம். என்னுடைய மனைவியின் குடும்பத்தை தான் சொன்னேன், கண்கூட கண்டிருக்கிறோம். இன்றைக்கு அவ்வளவு நிர்மூலமா இருக்கிறார்கள். பல கோடி சொத்துக்கள் அனுபவிக்க திராணியற்று இருக்கிறார்கள்.
தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒருவரும் இந்த உலகத்திலே சரித்திரத்திலே அவங்க வெற்றி பெற்று வாழ்ந்த வாழ்க்கை கிடையாது, கிடையாது. மனிதன் முகத்தை பார்க்கிறார், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். ஒருவேளை வெளியரங்கமாக உங்களுக்கு பார்க்கும் பொழுது குறைகள் தெரியலாம், ஆனால் இருதயம் ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, திருச்சபையில் உள்ளவர்களே, ஆண்டவருடைய ஊழியக்காரருக்கு விரோதமாய் ஒரு காலம் நீங்கள் எழும்பாதீங்க. ஒருவேளை அவர் மீது தவறு இருந்தால் கை நீட்டி பேசாதீங்க, கையை வைக்காதீங்க, அடிக்காதீங்க. அவர்கிட்ட நேரில் போய் சொல்லுங்க. அதற்காக கெட்ட வார்த்தை சொல்லி பேசுவது, அருவருப்பாய் பேசுவது, பொய்யை புனைத்து பேசுவது, அவர் அருவருப்பான வார்த்தை காரியங்களை செய்தார் என்று பேசுவது எல்லாம் தவறான ஒரு காரியம். இதிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.